ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. SRI VISHNU PURANAM அம்சம் 1 அத்தியாயம் 7. மரீச்சி முதலிய பிரஜாபதிகள், தாமச படைப்பு, ஸ்வயம்புவ மனு சதரூபை வம்ச வர்ணனை முதலியவற்றை இந்த அத்தியாயத்தில் காணலாம். நம பங்கஜநாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. ஸ்ரீ பராசரர் கூறுகின்றார், நான்முகன் பிரஜைகளை சிருஷ்டி செய்ய சிந்தித்துக் கொண்டிருக்கையில் அவருடைய சங்கல்பத்தினால் அவருடைய அங்கங்களில் இருந்து தர்மத்தை அனுபவிக்கும்படியாகிய தேக இந்திரியங்களுடன் கூடிய மானச படைப்பானது தோன்றியது. அப்பொழுது பிரம்மதேவருடைய சரீரத்திலிருந்து தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் முதலியன தோன்றின. இவ்வாறு முன்பே கூறியபடி தேவதைகள் முதல் தாவரம் வரையிலான அனைத்தும் முக்குணங்கள் நிரம்பிய அசையும் அசையாததாகிய ஜீவராசிகளாக விளங்கின. பிரம்மதேவர் சிருஷ்டித்த அந்த ஜீவராசிகள் எதுவும் அபிவிருத்தி அடையவே இல்லை. அதனால் அவர் பிருகு, புலஸ்தியர், புலகர், கிரது, அங்கிரஸ், மரீச்சி, தக்ஷன், அத்ரி, வசிஷ்டர் ஆகியவர்களை தன்னை போலவே மனதினால் படைத்தார். இவர்கள் நவ பிரம்மாக்கள் என்றும் நவ பிரஜாபதிகள் என்றும் புகழ் பெற்றார்கள். அதன்பின் கியாதி, பூதி, சம்பூதி, க்ஷமை, பிரீத்தி, சன்னதி, ஊர்ஜா, அனசூயா, பிரசூதி என்கின்ற 9 கன்னிகைகளை உற்பத்தி செய்து அந்த மகாத்மாக்களுக்கு பத்தினியாக தந்தார். பிருகு, புலஸ்தியர் முதலிய 9 பிரஜாபதிகளுக்கு முன்னமேயே சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனாதனர் முதலானவர்களை பிதாமகர் படைத்தார். அவர்கள் வைராக்கியத்தை அடைந்து மோட்ச மார்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டு மக்களை படைப்பதில் மனமிறங்காமல் அனைத்து தொடர்புகளையும் அறுத்து கொண்டவர்களாக யோகனிஷ்டை பெற்று காம, குரோத, மத மாத்சரியங்கள் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அவர்கள் பிரஜைகளை சிருஷ்டிக்காமல் இருப்பதைக் கண்ட மகாத்மாவான பிரம்மதேவருக்கு 3 உலகங்களும் எரிந்து போகும்படியாகிய பெருத்த கோபமானது மூண்டது. முனிவரே, பிரம்மதேவரின் கோபத்தின் காரணமாக மூ உலகங்களும் கோபாக்னியின் ஜுவாலைகளாக மிகவும் பிரகாசமாக விளங்கியது. புருவங்களை நெறித்துக் கொண்டு கோபத்தினால் பிரகாசித்துக் கொண்டும் இருந்த பிரம்மதேவரின் நெற்றியிலிருந்து நடுப்பகலின் சூரிய மண்டலம் போல் பிரகாசிக்கும் ருத்ரதேவனானவர் தோன்றினார்.
இவ்விதம் மிகுந்த உன்னதமான சரீரத்தை உடையவரும் உக்ரகுணம் உள்ளவராகவும் பாதி உடம்பு ஆணாகவும் பாதி உடம்பு பெண்ணுமாக இருந்த ருத்ரமூர்த்தியை பார்த்து நான்முகன் இரண்டு விதமாக இருக்கின்ற உன்னை தனித்தனியாக பிரிப்பாயாக என்று கூறி மறைந்தார். பிறகு அந்த ருத்ரமூர்த்தி ஆண் பெண் வடிவான தன் உடலை ஆண் தனியாகவும் பெண் தனியாகவும் பிரித்து பின் அந்த ஆண் ரூபத்தை 11 பாகமாக பிரித்தார். பிறகு அந்த பெண் உருவத்தையும் சௌமியம், குரூரம், சாந்தம், கோரம், கருத்தது, வெளுத்தது என பல ரூபங்களாக பிரித்தார். பிறகு பிரம்மதேவர் பிரஜைகளை காப்பதற்காக தன்னிடமிருந்தே புத்திரன் ஒருவனை படைத்தார். அவர்தான் ஸ்வயம்புவ மனு. இவரே முதல் மனு ஆவார். அந்த ஸ்வயம்புவ மனு தன்னுடனே பிறந்த தவத்தின் காரணமாக பாவமற்ற சதரூபை என்னும் பெயர் கொண்ட பெண்ணை தனது பத்தினியாக்கிக் கொண்டார். தர்மம் அறிந்தவரே, அந்த ஸ்வயம்புவ மனு சதரூபையோடு சேர்ந்து பிரியவிரதன், உத்தானபாதன் என்கின்ற இரண்டு பிள்ளைகளையும் உதார குணமும் அழகும் நற்குணங்களும் நிரம்பிய பிரசூதி, ஆகூதி ஆகிய இரண்டு பெண்களையும் பெற்றெடுத்தார். அவர்களில் பிரசூதியை தக்ஷ பிரஜாபதிக்கும் ஆகூதியை ருச்சி பிரஜாபதிக்கும் திருமணம் செய்து கொடுத்தார். பின்னர் ருச்சி என்கின்ற பிரஜாபதி ஆகூதி என்கின்றவளோடு சேர்ந்து யக்ஞன் என்கின்ற பிள்ளையையும் தக்ஷிணா என்ற பெண்ணையும் பெற்றெடுத்தார். அவர்கள் இருவரும் இரட்டை பிறவிகளாக திகழ்ந்தார்கள். யக்ஞன் தனக்கு மனைவியாக தன்னுடனேயே படைக்கப்பட்ட தக்ஷிணை என்பவளை மணந்து 12 பிள்ளைகளை பெற்றார்கள். அவர்கள் ஸ்வயம்புவ மனுவின் மன்வந்தரத்தில் யாமர்கள் என்ற பெயருடைய தேவர்களாக விளங்குகின்றார்கள். அவ்விதமே தக்ஷன் என்கின்ற பிரஜாபதி பிரசூதியிடம் 24 கன்னிகைகளை பெற்றான். அவர்களுடைய பெயர்களை கூறுகிறேன், கேட்பாயாக. ஸ்ரத்தா, லக்ஷ்மி, திருதி, துஷ்டி, புஷ்டி, மேதா, கிரியா, புத்தி, லஜ்ஜா, வபு, சாந்தி, சித்தி, கீர்த்தி என்கின்ற 13 கன்னிகைகளை தர்மதேவதையானவன் திருமணம் செய்து கொண்டான். இவர்களுக்கு இளையவர்களான மீதி 11 பெண்களாகிய கியாதி, சதி, சம்பூதி, ஸ்மிருதி, பிரீத்தி, க்ஷமா, சந்ததி, அனசூயா, ஊர்ஜா, ஸ்வாஹா மற்றும் ஸ்வதா ஆவார்கள். இதில் கியாதி முதலிய பெண்களை முறையே பிருகு, சிவன், மரீச்சி, அங்கிரஸ், புலஸ்தியர், புலகர், கிரது, அத்ரி, வசிஷ்டர் என்கின்ற முனிவர்களும் மற்றும் அக்னியும் பித்ரு தேவதைகளும் திருமணம் செய்து கொண்டார்கள். ஸ்ரத்தா காமனையும், லக்ஷ்மி தர்மனையும், திருதி நியமனையும், துஷ்டி சந்தோஷனையும், புஷ்டி லோபனையும் பெற்றெடுத்தார்கள்.
மேதா என்பவள் ஸ்ருதனையும், கிரியை, தண்டன், நயன், வீணையன் என்ற மூவரையும், புத்தி போதனையையும், லஜ்ஜை என்பவள் வினயனையும், வபு விவசாயனையும், சாந்தி க்ஷேமனையும், சித்தி என்பவள் சுகனையும், கீர்த்தி என்பவள் யசஸ் என்பவனையும் பெற்றெடுத்தார்கள். இவர்கள் அனைவரும் தர்மனுடைய பிள்ளைகள். ரதி என்பவள் காமனிடம் தர்மனுடைய பேரனான ஹர்ஷனை பெற்றெடுத்தார். அதர்மத்தின் பத்தினி ஹிம்சை என்பவள். அவர்களிடமிருந்து அன்ருதன் என்கின்ற பிள்ளையும் நிகிருதி என்கின்ற பெண்ணும் பிறந்தனர். அவர்கள் இருவரிடமிருந்தும் பயம், நரகம் என்கின்ற புத்திரர்களும் அப்படியே அவர்களது பத்தினிகளான மாயை, வேதனை என்ற பெண்களும் தோன்றினர். வேதனை ரௌரவம் என்கின்ற நரகனை சேர்ந்து தனது புத்திரனான துக்கத்தை பெற்றெடுத்தாள். மிருத்யுவிடம் இருந்து வியாதி, நரை, சோகம், திருஷ்ணா மற்றும் கோபம் என்கின்ற ஐவரும் தோன்றினார்கள். இவர்கள் அனைவரும் அதர்மத்தின் சொரூபங்களாக விளங்கினார்கள். மேலும் துக்கோத்தர் என்ற பெயரால் பிரசித்தியாயினர். ஏனெனில் இவர்களினால் முடிவில் துக்கமே கிட்டுகின்றது. இவர்கள் அனைவருமே பெண் சம்பந்தம் இல்லாதவர்கள். ஆகவே குழந்தை செல்வம் அற்றவர்கள். இவர்கள் அனைவரும் ஊர்த்வரேதஸ்களாக திகழ்கின்றனர். முனிகுமாரரே, இவர்கள் பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பயங்கரமான ரூபத்தை அடைந்தவர்கள். இவர்களே சம்சாரத்தின் நித்திய பிரளயத்திற்கு காரணபூத்தர்களாக விளங்குகின்றார்கள். ஹே மகாபாகரே, தக்ஷன், மரீச்சி, அத்ரி மற்றும் பிருகு முதலிய பிரஜாபதிகளே இந்த ஜெகத்திற்கான நித்திய படைப்புகளுக்கு காரணமாக திகழ்கின்றவர்கள். மேலும் மனுவும் மனுபுத்திரர்களும் சத்மார்க்கத்தில் செல்பவர்களாகவும் வீரம் மிகுந்தவர்களாகவும் வீரியமே முக்கியமாக நினைத்தவர்களாகவும் உள்ள பூபாலரும் நித்தியஸ்திதிக்கு காரணமாக அமைகின்றார்கள். மைத்ரேயர் கேட்கின்றார், சுவாமி, தாங்கள் எந்த நித்திய ஸ்திதி, நித்திய சிருஷ்டி, நித்திய பிரளயம் பற்றி கூறினீர்களோ அதனை பற்றி விளக்கத்தை கூற வேண்டுகிறேன். ஏனெனில் பிராணிகள்தான் நிச்சயமற்றவர்களாக இருக்கின்றார்கள். பராசரர் கூறுகின்றார், எவருடைய நடத்தையை பற்றி நிச்சயித்து கூற முடியாதோ, யாரை பற்றி அறியவும் முடியாதோ, எந்த பகவான் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்றானோ அந்த பகவானான மதுசூதனன் தான் இந்த மனு முதலான ஸ்வரூபங்களிலே புகுந்து உலகத்தை படைத்தல், காத்தல், அழித்தல் முதலான தொழில்களை செய்து வருகின்றார். ஹே மைத்ரேயரே, அனைத்து ஜீவராசிகளின் பிரளயமும் நான்கு விதமாக இருக்கின்றன. நைமித்திகம், பிராகிருதம், ஆத்தியந்திகம் மற்றும் நித்தியம். எப்பொழுது உலகபதியாகிய லக்ஷ்மியுடன் கூடிய ஸ்ரீமன் நாராயணன் மகார்ணவ நீரில் சயனித்திருக்கின்றானோ அது பிரம்மதேவருடைய தினத்தின் முடிவில் உண்டாகின்ற நைமித்திக பிரளயமாக திகழ்கின்றது.
நான்முகனுடைய ஆயுள் முடிவில் இந்த பிரம்மாண்டமானது உடைந்து அனைத்து பூதங்களும் பிரகிருதியிடத்தில் லயமடைவது பிராகிருதிக பிரளயமாகும். யோகியானவன் ஞானாதிக்கத்தினால் அனாதி கர்ம பழக்கத்தினால் செய்யப்பட்ட சர்வசங்க பரித்தியாகம் செய்து பரமாத்மாவிடத்தில் சாயுஜ்யம் அடைவது ஆத்தியந்திக பிரளயம் என்று அழைக்கப்படுகின்றது. நான்கு வித பூதங்களும் தம் தம் ஆயுள் முடிவில் அழிவது நித்திய பிரளயம் என்று கூறப்படுகின்றது. மைத்ரேயரே, பிரம்மனின் பிறப்பிற்கு முன்னால் பிரகிருதியினால் படைக்கப்பட்டதாகிய மகத்தத்துவம், அகங்காரம் முதலானவைகள் பிராகிருத படைப்பு என்று கூறப்படுகின்றது. அவாந்தர பிரளயத்தின் பிறகு நிகழும் படைப்பானது தைனந்தினி படைப்பு என்று கூறப்படுகின்றது. மைத்ரேயா, தினந்தோறும் பிராணிகளின் பிறப்பு நித்திய படைப்பு என்று புராணங்கள் அறிந்தவர் கூறுகின்றனர். இவ்வாறு பூதபாவனனான விஷ்ணு பகவான் அனைத்து ஜீவராசிகளின் சரீரங்களில் இருந்து கொண்டு படைப்பு, இருப்பு, அழிவுகளை செய்து கொண்டிருக்கின்றார். மைத்ரேயரே, எல்லா பிராணிகளிடத்திலும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் படைப்பு, இருப்பு, அழிவு சக்திகள் இரவும் பகலும் சமானமாய் மாறுபாடு அடைகின்றன. ஹே மைத்ரேயா, இந்த முக்குணமயமான மேன்மையானது இந்த சக்தி திரயமாகும். இதனை மீறுபவர் பரமபதத்தை அடைகின்றனர். அவர்களுக்கு திரும்பி வருதல் என்பதே கிடையாது. மூன்று குணங்களையும் வென்றவர் எம்பெருமானின் திருவடிகளை அடைந்து அவர்கள் அங்கேயே சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். ஆகவே படைப்பு என்பது அனைத்துமே விஷ்ணு சங்கல்பத்தை பின்பற்றுபவையாகவே இருக்கும் என்று கூறி மைத்ரேயருக்கு பராசர பகவான் 7வது அத்தியாயத்தை நிறைவு செய்கின்றார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ஹரியே நமஹ. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.